தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியில் தேவேந்திரனுக்கு மாநில இளைஞரணி செயலாளர் பதவி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியில் தேவேந்திரனுக்கு மாநில இளைஞரணி செயலாளர் பதவி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பொதுவாக எந்த ஒரு அரசியல் கட்சியும் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு முக்கியத்துவம் கிடையாது, கொடுப்பது கிடையாது. அப்படியே கொடுத்தாலும் துணை, இணை என்ற பொறுப்புகளைத்தான் வழங்குவார்கள். தற்பொழுது பாஜகவில் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் விதமாக 2 மாவட்ட தலைவர்கள் பதவி தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு வழங்கப்பட்டது. தூத்துக்குடி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் பாஜக மாவட்ட தலைவர்களாக தேவேந்திரகுல வேளாளர்கள் உள்ளனர். தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சி மாநில இளைஞரணி செயலாளராக ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு துடிப்புமிக்க இளைஞர் நியமிக்கப்பட்டுள்ளார். விருதுநகர் மாவட்டத்தை சார்ந்த வழக்கறிஞர் சரவண பாண்டியன். விருதுநகர் மாவட்டத்தை சார்ந்த வழக்கறிஞர் சரவண பாண்டியன் இவர் துடிப்புமிக்க இளைஞர், சமுதாய பணிகளில் ஆர்வமுள்ளவர், ஏழை எளிய மக்களுக்காக இலவசமாக சட்ட ஆலோசனைகள் வழங்கி வருபவர், பொதுநல வழக்குகளை தொடுத்து வருபவர். இவர் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். மாவட்ட இளைஞரணி செயலாளர் பதவியில் இருந்து வந்தார். தற்பொழுது இவருக்கு மாநில இளைஞரணி செயலாளராக பதவி வழங்கப்பட்டுள்ளது. மாநில இளைஞரணி செயலாளர் பதவியில் ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர் நியமிக்கப்படுவது இதுதான் முதல் முறை. இந்த பதவிக்கு நியமிக்கப்படுவதற்கு காரணம் அவருடைய இடைவிடாத முயற்சி, கட்சி பணிகளில் ஆர்வம், துடிப்புமிக்க செயல்பாடு இவைதான் காரணம். ஆக தற்பொழுது பாஜக மாநில இளைஞரணி செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள வழக்கறிஞர் சரவண பாண்டியன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர்கள் சரவண பாண்டியன் அவர்களை முன்மாதிரியாக கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில் சேர்ந்து படிப்படியாக உயர்ந்து கட்சியில் உயர் பதவிக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அரசியல் விடுதலையே சமுதாய விடுதலை.